காலேஜ் முடிஞ்சதா முடிஞ்சது, என்ன போர் அடிக்கி. வீட்டில் சும்மாவே இருக்கிறதுக்கு போர் அடிக்கி. எங்கேயாவது வேலைக்கு போலான்னு பார்த்தா இந்த அம்மாவும் விட மாட்டா. என்ன பண்றது? சரி கடந்து உறங்குவோம், வேற என்ன பண்ண? தின்னுட்டு தின்னுட்டு உறங்க தான் வேண்டியிருக்கு.
அபி, ஏ அபி, கூட கூட காது கேக்குதா பாரு, அது பாட்டு கிடப்பா. ஒரு வேலை ஏதாச்சும் செஞ்சு தரலாம், சும்மாவே படுத்து கிடக்கா. ஏட்டி, எவ்வளோ நேரம் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், காது கேக்குதா இல்லையா?
உனக்கு என்னம்மா பிரச்சனை?
ஏட்டி, ஏதாட்டும் வேலை வெட்டி செஞ்சு தரியா? சும்மாவே படுத்திருக்க.
ஏம்மா அதான் அண்ணி வேலை பார்க்காங்க, நீ வேலை பார்க்க, பின்ன நான் என்னத்த பார்க்கறது?
முத்தந்தூர் பாத்திரம் கழுவு, ஏதாட்டும் ஒரு வேலை பாரு.
பாமா
எப்படி எரும மாடு மாதிரி கிடக்கா பாரு. உன் வயசு தானே அந்த சுபிக்கு, எவ்வளோ வேலை பார்க்கா?
எம்மா அடுத்தால வச்சு கம்பேர் பண்ணாங்க அடிச்சிருவேன்.
அடிப்படி அடிப்ப.
ஏன் தவளை போட்டு திட்டிக்கிட்டே இருக்கீங்க? சின்ன பிள்ளை தான், நான் படுத்தா படுத்துட்டு போட்டுமே. அப்படி சொல்லுங்க அண்ணி.
சின்ன பிள்ளையா இவா? இவ வயசுக்குள்ள எல்லா பிள்ளைகளும் கல்யாணமாகி போய் 2-3 பிள்ளைகளோட இருக்கு. இந்தா இவ ஃப்ரெண்டு ஒருத்தி கல்யாணம் ஆக போறா. இது பாரு எரும மாடு மாதிரி கிடக்கு. சின்ன பிள்ளையா சின்ன பிள்ளை.
சும்மா அவ கல்யாணம் முடிச்சிட்டா இவ கல்யாணம் முடிச்சிட்டான்னு சொல்லாத பத்துக்க, எனக்கு கோவம் வந்துடும். ஏன் சூட் பாப்பா? ஏத்தே சின்ன பிள்ளையா தானே இருக்கா, கொஞ்ச நாள் கழிச்சு கல்யாணம் முடிச்சு கொடுப்போமே.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இன்னும் ஒரு வாரத்தில் பொண்ணு பக்கம் வருவாங்க, மாப்பிள்ளை பிடிச்சிருக்குன்னு சொல்றேன்.
நீ பிடிச்சிருக்கு சொல்லி நீனே கட்டி கேப்ப.
என்னது நான் கட்டிக்கணுமா? திமுற பாறேன்.
சின்ன பிள்ளை தானே, ஏன் அவளை இப்படி பாடுபடுத்துறீங்க?
ஆமா சின்ன பிள்ளை, பெரிய சின்ன பிள்ளை. இவ கூட சேர்ந்து எல்லாருக்கும் கல்யாணம் ஆக போகுது.
அவங்க வேகமா கல்யாணம் பண்றாங்கன்னு இவளையும் கட்டி கொடுக்கணுமா என்ன?
உங்ககிட்ட பேசுறதுக்கெல்லாம் எனக்கு ஆவி இல்லாம தாய்க்கலாம். மைனி கொஞ்சம் வாங்கலாம், கையோட பிளவுஸ் தைக்கி கொடுத்துட்டு வந்துடலாம். ம் போலாமே. எந்த டைலர்கிட்ட போகணும்? மெயின் ரோட்டில் ஆரி ஒர்க் போடுறாங்களா, அங்கே போய் கொடுத்துட்டு வந்துடலாமா? ஆரி ஒர்க்ல எதுக்கு டீ, சும்மா சாதாரண பிளவுஸை தை, அதுலேயே கொஞ்சம் ஒர்க் இருக்குல்ல போதும் அப்படின்னு சொல்றீங்களோ? எல்லாரும் இப்போ பொண்ணுக்கு ஆரி ஒர்க் தானே மைனி போடுறாங்க. ஏட்டி அவையே போடுவாங்க, அதுக்கு நம்மளும் போட முடியுமா? இது என்ன நம்ம விருப்பப்படியே நடக்கு? ஆரி ஒர்க்கும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், சும்மா பக்கத்தில் இருக்கிற டைலர்கிட்ட தைக்க கொடு.
சரியா நல்லா இருக்கா இவ மருமகளுக்குன்னு அப்படி தப்பாலாம்?
தம்பிகிட்ட ஒரு வார்த்தை கேட்டு கொடுமே, பின்ன அவன் ஏதாட்டும் நை நையுமா. அவன் என்ன சொல்ல போகிறான், அவனுக்கு ஆரி ஒர்க்கும் தெரியாது ஒன்றும் தெரியாது. நீ சும்மா தைச்சிட்டு வா, ப்ளவுஸ் அழகாக இருந்தால் போதாதா? சாரி தான் அவையே செலக்ட் பண்ணிக்கிட்டாங்க, ப்ளவுஸாவது நம்ம தைப்போம் சும்மா. சரி மைனி அப்போ வாங்க.
இந்த லூசும் போது பேர் பின்னாடியே நான் பெற்றது அதுக்கு மேலே லூஸாக இருக்கும் போல.
எப்படிலாம் இருக்காங்கம்மா. சை, இதுக்கு தானே இவ கூட இருக்காம தனியாக போய் இருந்துட்டு இருக்கேன்.
எம்மா எம்மா, எதுக்குமா எப்பவுமே கோபமாவே இருக்கா?
ஒன்றும் இல்லை, என்ன சொல்லு?
தனியாக பேசிட்டு இருக்கியா, அதான் என்னன்னு கேட்கலான்னு வந்தேன்.
கேட்டாப்ல அதை தீர்த்து வச்சிருவியா? போயேன் சத்துக்கிட்டாம உன் பொண்டாட்டி பின்னாடியே போ.
ஏம்மா இப்படி சொல்கிறீங்க?
ஆமால, இப்போ நான் பேசியிருந்ததை சொல்லுவேன். நீ அதுக்கு ஏதாவது சொல்லுவியா? அவளை போய் ஒன்றும் சொல்ல மாட்டேல்ல. அப்போ பேசாட்டி போ.
எம்மோ ஏம்மா, ஒன்று மட்டும் சொல்கிறேன் கேட்டுப்போ. இனிமேல் நீ ஊருக்கெலாம் போக வேண்டாமா, என் கூடயே இரு. அங்கே போய் தனியாக எப்படி இருப்பேன்?
வேண்டாயா வேண்டாம், நீங்கள் கட்டின வீட்டை நீங்களே இருங்க. என் புருஷன் எனக்கு மாளிகை மாதிரி கட்டி தந்திருக்காரு, அதுலேயே நான் இருந்துக்கிடுவேன். இங்கே உங்க கூட இருந்துட்டு உன் பொண்டாட்டிக்கு அடிமை வேலை பார்க்கணும்னு நினைக்கியோ?
ஏம்மா அப்படிலாம் நினைக்கா? அவன் நல்லபடியாக பார்த்துக்கிடுவா உன்னைய.
ஆமாம், பார்த்தா பார்த்தா பார்த்து கழிச்ச லட்சணத்தை நாங்களும் பார்த்தோமே. நீ உன் பொண்டாட்டி வீட்டிலேயே இரு, நான் என் புருஷன் வீட்டில் என் பாட்டுக்கு இருப்பேன். சும்மா தொல்லைப்படுத்தாமல் இருங்க, அதே எனக்கு போதும். கல்யாணத்தை முடிச்சோமா போயிட்டே இருப்பேன்.
ஆஃபீஸில் இப்போ போகிறதே இல்லைண்ணே, எப்படியும் ஊர் சுற்றிட்டே அலைய வேண்டியதான்.
ஆமா சித்தி, கல்யாணம் முடிகிற வரைக்கும் அப்படியே சுத்த வேண்டியதான். ஆஃபீஸ்க்கு அடிக்கடி போயிட்டு போயிட்டு வந்துக்கிட வேண்டியதான்.
உங்கள் அம்மா ஒன்றும் சொல்லலையாக்கும்?
ஆமா சித்தி, வேறு என்ன பண்ண, ஏச தான் செய்கிறாங்க. பின்ன ஏதாவது ஒரு இடத்துக்கு அனுப்புனா ஏதாவது நல்லதாக எடுத்துட்டு வரணும்ல, சும்மா கழிவட்டையவே தூக்கிட்டு வந்துடுறாங்க.
அதுவும் கரெக்ட் தான். நானும் சொல்ல தான் செஞ்சேன், அப்படினாலும் எடுக்கவே முடிக்காக போகிறேன். உன் அம்மா கறி இருக்கா இல்லை, அவங்க மைனி கூட சேர்ந்துட்டு என்ன ஆட்டம் போடுறா.
அப்போ உங்களுக்கு அது யார் சித்தி?
எனக்கும் மைனி தான்.
பாப்பா ஏன் சித்தி சோகமாகவே உட்காந்துருக்கான்?
அவளுக்கு புது ஊர் பற்றியா செட் ஆகலை போல, அதனால தான் அமைதியாகவே இருக்கா.
காக்கா என்ன போட போட எல்லாத்தையும் தின்னுட்டே இருக்க, இன்னும் வேணுமா என்ன? சரிந்தா, இன்னொன்று திங்கியா?
பிறந்ததெல்லாம் இங்கே தானே, பின்ன என்ன செட் ஆகலை?
அதை நீ அவட்ட தான் கேட்கணும். ஆமாம், உங்கள் அம்மா எங்க?
அம்மா அத்தைக்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க, அதனால நான் இங்கே வந்து உட்காந்தேன். நிஷா,
என்னண்ணா?
ஏம்மா உனக்கு இந்த ஊர் பிடிக்கவே இல்லையோ?
யாருன்னு சொன்னா பிடிக்கலான்னு? எனக்கு அமெரிக்கா விட நம்ம ஊர் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கேயே இருந்தெல்லாமே இருக்கு.
அடி பாவி.
ஏம்மா நான் வரலம்மா, இங்கேயே இருக்கம்மா.
யார் கூட இருப்ப? உங்கள் அத்தை கூடயா? உங்கள் அத்தை கறி உனக்கு பிரித்து மேஞ்சிருவா.
அண்ணன் வீட்டில் வேணா இருந்துக்கிறேம்மா, எனக்கு தான் காலேஜ் எல்லாம் முடிஞ்சிட்டலாம், கொஞ்ச நாள் இந்த ஊர்லேயே இருக்கனே.
அப்புறம் இது எப்போ இருந்து?
ஏம்மா இதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஊருக்கு வந்திருக்கோமோ?
உனக்கு விவரம் தெரிஞ்சு இப்போ தான் நீ மொத மொத வந்திருக்க.
அப்போ நான் சின்ன வயசுல இதுக்கு முன்னாடி வந்திருக்கணும்.
ஏன்டி துருவி துருவி கேட்டுகிட்டே இருக்க? வந்திருக்க, சின்ன வயசுல வந்திருக்க.
ஏம்மா அப்படியா?
எதுக்கு நிஷா இப்படி ஷாக் ஆகி கேட்குற? நீ 5-6 வயசு வரைக்கும் இங்கே தான் இருந்த. ஒரு 6 வயசுக்கு மேலே தான் போயிருப்பேன்னு நினைக்கிறேன். உனக்கு ஞாபகம் இல்லையா?
இல்லையேண்ணா, ஞாபகமே இல்லை.
ஆமாம், நான் உனக்கு கொடுத்த நீ எல்லாத்தையும் காக்கா தூக்கி போட்டுட்டு இருக்க.
அதுக்கு பசிக்குதுலம்மா, அதான் போடுறேன். ஏம்மா நான் சும்மா அப்படியே வெளியே அப்படியே நடந்து போயிட்டு வரட்டா?
தெரியாத ஊருக்குள்ளே போய் எங்கேயாவது மாட்டிக்கிடாத.
சும்மா அப்படியே போயிட்டு வந்துடுறேன், தூரமெல்லாம் போக மாட்டேன், பக்கத்துலேயே போயிட்டு வரேன். சும்மா வீட்டுக்குள்ளே இருக்க போர் அடிக்கலாம், சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும்ல.
வேணா அண்ணா வேணா கூட்டிகிட்டு போட்டா?
வேண்டாண்ணா, நீ கூட்டிகிட்டு போனால் எங்கே கூட்டிகிட்டு போவேன்னு எனக்கு தெரியும்.
<laughs> வா, சும்மா உன் அண்ணியை பார்த்த மாதிரி இருக்கும்ல.
இலை
சித்தி.
பின்னாடி வந்து இப்படி கத்திட்டு இருக்கா, பயந்துட்டலாம்.
என்ன உன்கிட்ட பேசுறதுக்குலாம் இப்போ டைமில் நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்திருக்கேன்.
அப்படி என்ன முக்கியமான விஷயம்?
சித்தி பாருங்க சித்தி, பொண்ணுக்கு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஆரி ஒர்க்கு போடணும்னு சொல்லி உங்கள் அக்கா சொன்னாங்க. அதுக்கு எங்கள் மாமியார் அதெல்லாம் ஏன் தைக்கணும், சும்மா சாதாரண ப்ளவுஸ் தைங்கன்னு சொல்லி கொடுத்து கொண்டு போகிறாங்க சித்தி.
எதுக்கு இந்த மைனி இப்படி பண்ணுது?
வாங்க சித்தி, நீங்கள் கொஞ்சம் வந்து சொல்லுங்க, போயிட்டு இருக்காங்க கடைக்கு. நீ என்ன நான் சொல்லிக்கிட்டே இருக்க, நீ பல்ல கட்டிக்கிட்டே இருக்க.
எதுக்கா இவ்வளோ டென்ஷன் ஆகுற?
ஏன்னா உனக்கு டென்ஷனே இல்லையா? உன் பொண்டாட்டிக்கு அப்போ ஆரி ஒர்க்லாம் பட வேண்டாமா, சும்மா சிம்பிளாக பண்ணா போதுமா?
நான் டென்ஷன் ஆகாதான் தானே சொன்னேன், ஆரி ஒர்க்கு போட வேண்டாம்னு சொன்னேன்னா.
அப்பா வா, வந்து தடுத்து நிறுத்த அவங்கள.
இதுக்கெல்லாம் நம்ம தடுத்து நிறுத்தினோன்னு வச்சுக்கேன் 1000 கேள்வி கேட்பாங்க. அதனால நீ அவங்க ரெண்டு பேரும் எங்கே போகிறாங்கன்னு அவங்க பின்னாடியே போய் பார்த்துட்டு வா.
எதுக்குண்ணா?
எந்த கடன் பார்த்து வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கே அந்த டெய்லர்ட்ட இருந்து வாங்கி நம்ம ஆரி ஒர்க் போடுற இடத்துல கொண்டு கொடுத்துட்டு வந்துடலாம்.
Wow, super idea.
அதுக்கப்புறம் பிரச்சனை வந்துடாதா?
அதுக்கப்புறம் பிரச்சனை வந்தாலும் அந்த ப்ளவுஸை தானே கொண்டு கொடுப்பாங்க, வேற புதுசாக எடுக்க போகிறாங்க.
போடு, செம்ம ஐடியா. நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சோபி செப்பல் பட்டு போ.
அதுக்கெல்லாம் டைம் இல்லை, நான் போயிட்டு வந்துடுறேன்.
நல்ல பொண்ணாக இருக்கா. ஏன் மைனிக்கு எதுக்கு இவ்வளோ பிடிக்கவே மாட்டோம்?
அதுக்கு பெரிய பணக்கார மருமகளை கொண்டு வரணும்னு ஆசை. இவ டக்குன்னு ஓடி வந்துட்டா பற்றியா, அதனால பிடிக்க மாட்டேங்குது. சுபியும் இவ்வளோ நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்டு தான், ரெண்டு பேருக்குமே நல்ல குணம்.
ம் சரி சரி, நீ போ, அப்புறம் உங்கள் அம்மா தேட போகிறா.
சரி சித்தி, நான் வரேன்.
பாப்பா வா, வீட்டுக்குள்ளே போவோம். ஏம்மா நான் கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு வரேனே. சரிம்மா. தம்பியை காணவே இல்லையே, எங்கே போனா?
இந்த ஊரில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் படிச்சிருக்காமா அவன், அவங்க கூட விளாண்டுட்டு இருக்கான்.
சரி தங்கம்.
அந்த பையன் வீடு எங்கே இருக்கும், எப்படி கண்டுபிடிக்கலாம்? சின்ன வயசில் நம்ம வந்திருக்கோன்னா எனக்கு ஞாபகம் இல்லை. எப்படியாவது இன்னைக்கு ஊருக்குள்ளே போய் கண்டுபிடிச்சிட வேண்டியதான். ஏ காக்கா, அவளத்தை நீயே தின்னு, நான் போயிட்டு வரேன்.
புஷ்பா, ஏய் புஷ்பா.
போச்சு, அப்பா கூப்பிட்டாச்சு, எல்லாம் தொலைஞ்சு இப்போ.
ஆமாம்மா, ஃபோட்டோலாம் பார்த்துட்டாங்கன்னு நினைக்காதான் கூப்பிட்றாங்க, போய் ஏதாச்சும் சமாளிங்கம்மா.
போ, உன்னோட ரூம் தானே, நீ போ.
ஏடி.
ஆ ஆ என்னங்க?
என்ன எழவுடி இது? என்ன எழவு கருமாந்திரத்துல இங்க கொண்டு வச்சிருக்கு?
ஏங்க அது அது வந்துங்க.
யாருட்டி இது?
ஏங்க சின்ன வயசுலேருந்து அவன் ஒரு பொண்ணை தேடி இருக்காங்க, அந்த பொண்ணு தாங்க இது.
எந்த கர்மாந்திரமோ அதை எதுக்கு இப்படி வீட்டுக்குள்ள மாட்டி வச்சிருக்கான்? இதுக்குதான் நான் அவன் ரூம் பக்கத்துல எல்லாம் போகும்போது என்னைய தடுத்துக்கிட்டே இருந்தியோ? பிள்ளைக்கு நல்லது கெட்டதெல்லாம் எடுத்து புத்திமதி சொல்லு, நீனு சேர்ந்து கூத்தடிச்சுக்கிட்டு இருக்காத. நான் இப்ப வெளியே போயிட்டு வரக்குள்ள இந்த கருமத்தெல்லாம் தூக்கி வெளியே போட்டுக்கணும், இல்லைன்னா அப்புறம் நடக்கிறதே வேற. சொன்னது காதுல கேட்டுச்சா இல்லையா? சொல்ல சொல்ல குனிஞ்சிட்டே இருக்க, ஏதாவது பதில் சொல்லு, ஜடா மாதிரி நின்னுகிட்டு இருக்காத.
அச்சச்சோ, அப்பா ரொம்ப கூப்பிடுறாங்களே.
சரிங்க.
சப்பாடா ஏம்மா.
பாரு நாயா, உன்னால் நான் எவ்வளோ திட்டு வாங்குறேன்னு.
எனக்காக தானம்மா, இதெல்லாம் ஒரு சாம்பிள் தான், இன்னும் இருக்கு உனக்கு.
அப்பா உனியும் ஏச மாட்டாங்கன்னு ரொம்ப ஆடாத. அப்புறம் கோவம் வந்துச்சுன்னா நீயும் பார்க்க மாட்டாங்க, நானும் பார்க்க மாட்டாங்க.
சரி சரி, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். எனக்கு ரொம்ப பசிக்கு, வந்து சாப்பாடு போடு.
எந்த பிரச்சனையும் கரெக்டாக கொட்டிக்கோங்கண்ணே.